அன்பு நேயர்களே, அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி முக்கியமான எச்சரிக்கை பதிவாக என்ன சொல்ல போகிறேன்னா, இதனால் வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வருகிறார். உங்கள் ராசியும் பார்க்குறார். உங்கள் ராசி மட்டும் இல்லை, உங்கள் ராசியை பார்த்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். சரிங்களா? அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். இதனால் என்ன சாதக பாதகங்கள் பார்க்கும் பொழுது, பெரும்பாலும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு சோம்பல், அடிக்கடி தூக்கம் வர்றது, உடம்புல அசதி ஏற்படுறது, சுறுசுறுப்பு குறைஞ்சிருது, இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், இதெல்லாம் வராமல் இருக்கணும். அப்போ ஆக்டிவிட்டி இருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், எக்ஸசைஸ் பண்ணணும். வயசில் எங்கள் இளைஞர்களாக இருந்தால் ஜிம்முக்கு போயிட்டு வரலாம், முதியவர்களாக இருந்தாக்கா அவங்களுக்கு ஏற்ற உடற்பயிற்சி செய்யலாம், யோகாசனம் பண்ணலாம், நடைப்பயிற்சி செய்யலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதுக்காக தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் தான். அப்போ ஆக்டிவிட்டி இதே இப்போ நீங்கள் ஆரம்பத்திலேயே தொடங்கிட்டு வந்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகிடும். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கோங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆக்கிக்கணும், அது அவ்வளோதான் விஷயம். அடுத்ததாக உங்களுடைய ராசி பார்ப்பதனால உங்களுக்கு எந்த வேலையும் செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முன்னாலே இது மாதிரி அடுத்த நாள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத வேலையை நோட் பண்ணி வச்சுக்கணும். அது மாதிரி செய்யணும், போகணும், வரணும், இது மாதிரிலாம் பண்ணணும். அடுத்தாக நாலாம் இடத்தை பார்ப்பதனால வீடு விஷயங்களில் பிரச்சனை வரும். வீடு கட்டியிருந்தீங்கன்னா அதில் நின்று போட மாதிரி இருக்கும். வீடு வேலை பேசிகிட்டு இருப்பீங்க, அது அப்படியே தள்ளி போகும். வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, அது பாதியிலே நிற்கும். இது மாதிரிலாம் நடக்கும். அப்போது முன்னெச்சரிக்கையாக அந்த சனி பயிற்சிகளும் முடிச்சிடணும். இல்லை என்றால் அந்த காலகட்டத்திலே அதை பற்றி விட்டுடணும், அதை கவலைப்படக்கூடாது, இருக்கட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இடம் வாங்கி போட்டிருந்தா வீடு கட்டி முடிச்சிடலாம். அப்படி இல்லை நான் சனி பயிற்சி காலத்தில் வீடு கட்ட வேண்டாம். இருந்தாலும் நீங்கள் அடுத்தவர் மூலியமாக செஞ்சால் ஒரு பிரச்சனையும் வராது. உங்கள் மூலியமாக தான், உங்கள் கை மூலியமாக செய்யக்கூடாதுன்றா சொல்ல வரேன். அடுத்தாக தாயாருடைய உடல்நிலை பார்த்துக்கணும், ஆரோக்கியமாக அவங்க ஆரோக்கியம் பாதிக்கும், அவங்கள பார்த்துக்கணும். நட்பு உறவுகளுக்கு பிரிஞ்சிக்காமல் பார்த்துக்கணும், இதெல்லாம் செய்யணும். வண்டி வாகனம் வாங்கும்பொழுதும் போகும்போதும் கவனமாக இருக்கணும். ஒரு வண்டியை வாங்கும்போது கவனமாக பார்த்து வாங்கணும், செக் பண்ணி வாங்கணும். அதில் பயணம் போகும்போதும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். மருத்துவ ஆலோசனை அடிக்கடி பெற்றுட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணணும். அடுத்தாக தந்தை வழி உறவுகிட்டையும் அதிகமாக வச்சுக்கூடாது. அவருடைய தந்தையாருடைய ஆரோக்கியத்திலையும் பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த சனி பயிற்சியில் ஏற்படக்கூடிய சாதக பாதங்களை நீங்கள் கவனமாக இருந்து அதை கடத்தி வந்துடுவீங்க. நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க.
அந்த வகையில் பார்க்கும்பொழுது பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம், சுமங்கலி பெண்களுக்கு உதவி பண்ணலாம், திருமணமாகாத பெண்களுக்கு உதவி பண்ணலாம், குழந்தைங்களுக்கு கல்வியில் தடைபட்டிருந்தால் அது அதுக்கு கொண்டு உதவி பண்ணலாம், அவர்கள் உடல்நிலை பாதிப்பு இருந்தால் அவங்களுக்கு உதவி பண்ணலாம், ஏழ்மையிலாக இருக்கிறவங்களுக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சியில் ஏற்படக்கூடிய கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்படும். இந்த சனி பயிற்சி காலத்தில் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கக்கூடிய தெய்வமாக சொல்லப்படுறது எல்லாம் வல்ல அந்த மகா கணபதி, விநாயக பெருமான். அந்த பிள்ளையாரை தான் நீங்கள் பிடிச்சிக்கணும். பிள்ளையார் எங்கே பார்த்தாலும் இருப்பார். தினசரி அவர் வழிபடலாம். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை வழிபடுவது சிறப்பு. அருகம்புல் வைத்து வழிபடலாம், தோப்புக்கரணம் போடலாம், சுற்றி சுற்றி வரலாம். குறைந்தது பதினோரு சுற்றி சுற்றி வரலாம், அதிகமாக நூற்றி எட்டு சுற்றி சுற்றி வரலாம். இதெல்லாம் பிடிச்சிட்டு வரணும். தொடர்ந்து பிள்ளையார் வழிபட்டு வரணும். எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பிள்ளையார் வணங்கிட்டு போகணும். பிள்ளையார் படத்தை பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நிறைய விநாயகர் ஸ்தலங்களுக்கு போய் வழிபட்டு வரலாம். நிறைய பே அவதார பேர் கொண்டு விளங்குறாங்க, அந்த விநாயகர்லாம் போய் வழிபட்டு வரலாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வழிபடலாம். தொடர்ந்து விநாயகரை நினச்சிக்கிட்டே இருக்கும். அவருடைய மந்திரம் சொல்லலாம், மூல மந்திரம் சொல்லலாம், காயத்ரி சொல்லலாம், ஸ்லோகம் சொல்லலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். வரக்கூடிய சனி பயிற்சியில் அந்த விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தப்பிச்சு வந்துடுவீங்கன்னு சொல்லி நான் சொன்ன இந்த எச்சரிக்கையான பதிவு மூலிமா கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா அதை மீண்டு வந்துடுவீங்கன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.